chennai யை இந்தியாவுடைய இரண்டாவது தலைநகராக அறிவிக்கணும்.
அந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை தான். ஆனால் மத்திய அரசாங்கம் செவி சாய்க்குமா? தெலுங்கு தெரிஞ்சவன் தமிழ் பேசுவான், கன்னடம் தெரிஞ்சவன் தமிழ் பேசுவான், மலையாளம் தெரிஞ்சவன் தமிழ் பேசுவான், பாதி ஒரியா தெரிஞ்சவன் தமிழ் பேசுவான். அதுக்கு மேலே போகும்போது தான் ஹிந்தி. இது உண்மையாகவே bjp செய்ய மாட்டான். தமிழ் அழிஞ்சிருச்சுன்னா சமஸ்கிருதத்தை எதிர்ப்பதற்கு ஆளே இல்லாமல் போயிடும். பல ஆதிச்ச நல்லூர்களை, பல கீழடிகளை நீங்கள் எரிச்சிடுவோம்.
இது நடைமுறையில் சாத்தியமா?
இந்தியாவில் ஒரு பெரிய கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆர் என் ரவியை போல ஆள்லாம் வருவான்னு இந்திய கான்ஸ்டியூஷன் அன்னைக்கு எழுதுனா அத்தனை பேருமே நினைத்து கூட பார்க்கலைங்க.
chennai யை இந்தியாவுடைய இரண்டாவது தலைநகராக அறிவிக்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டோட ரெண்டாவது தலைநகராக திருச்சியை கொண்டு வரணும்னு சொன்னாங்க. இப்போ இந்த பேச்சு வந்திருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போது கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒருவர் நீங்கள் டெல்லிக்கு போகணும்னா டெல்லியில் வந்து உச்ச நீதிமன்றம் இருக்குது. டெல்லியில் பல பல நாட்டு தூதரகம் இருக்குது. chennai யில் இல்லாத தூதரகங்கள் பூரா எங்கே இருக்குது? டெல்லி தான் போகணும். இன்னும் பெங்களூர் போகணும். பல நாடுகள் தூதரகம் அங்கே இருக்குது. அப்போது ஒரு சாதாரண குடிமகன் டெல்லி போயிட்டு தங்கி செலவு பண்ணி ஒரு வேலையை பார்த்து கொண்டு உச்சநீதிமன்றத்துக்கு போகிறது, பல வெளிநாட்டு தூதரகங்களுக்கு போகிறது, பிரதமர் அலுவலகத்துக்கு போகிறது, உள்துறை அலுவலகம், இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இருக்குது. அதுக்கு அவர் கடுமையான பயணம் செய்யணும். எங்கே? டெல்லிக்கு. chennai யில் இருந்தால் அவனுக்கு மிக எளிது. இது இயற்கையாக எழுந்த வேண்டுகோள் தான். சாதாரண மக்கள் நீங்கள் எல்லா வகையான அரசு வசதிகளையும் செஞ்சு கொடுக்கணும். இப்போ எப்படி நீங்கள் chennai ஹைகோர்ட் பெஞ்சு மதுரையில் இருக்குது, முதல்ல கன்னியாகுமரியில் இருக்கிற எங்கே வரணும்? chennai வரணும். இப்போ பாதி தூரத்தில் இருக்குது. அதனால் அவனுக்கு நிறைய கால விரயம், பணம் எல்லாமே மிச்சமாகுது. அதுதான் அந்த நோக்கம்தான். நீண்ட காலமாக நீங்கள் chennai க்கு வந்துன்னா பெங்களூர்காரனுக்கு பக்கம், ஆந்திராக்காரனுக்கு பக்கம், பாதி இந்தியாவில் இருக்கவங்க chennai க்கு வந்துட்டு போயிடுவாங்க. அரசு அலுவ அரசு அலுவலகங்கள் பூரா, மத்திய அரசு அலு அலுவலகங்கள் பூரா chennai க்கு வந்துன்னா, chennai ஏன்னா முதல்ல தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்துக்குமே தலைநகராக இருந்தது தான் chennai, chennai ராஜதானி. அப்போ அந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை தான். இன்னும் சொல்லப்போனால் உழைக்கிற மக்கள் டெல்லிக்கு போய் எந்த வேலையும் செய்ய முடியாது. ஆ ஒரு வழக்கறிஞரை பார்க்கணும்னா டெல்லியில் போய் வழக்கறிஞரை பார்க்க முடியாது. டெல்லியில் தங்கி மொழி பிரச்சனை இருக்குது. ஆ இந்தி தெரிஞ்சால் தான் டெல்லி போக முடியும். இல்லை இந்தி தெரிஞ்சவனை கூட்டிகிட்டு போகணும், இல்லை இந்தி தெரிஞ்சவனை போய் அங்கே பார்த்து கூட்டிகிட்டு போகணும். chennai யில் இருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. ஏன்? chennai யில் தமிழ் தமிழ்நாடுக்காரனும் இருக்கலாம். தமிழ் தெரிஞ்சவங்கள தமிழ் தெரியாதவன் எல்லாருமே ஈஸியாக ஒரு விஷயத்தை அணுகலாம். அதனால் அந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை தான். ஆனால் மத்திய அரசாங்கம் செவி சாய்க்குமா அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, இப்படி பல மாநிலங்கள் நீங்கள் தென்னிந்தியாவுடைய தலைநகராக மாறுச்சுன்னா அந்த மக்கள் எளிதாக வந்து போகிறதுக்கு மிக எளிதாக இருக்கும். இந்த இது இந்த பிரச்சனை தமிழ்நாட்டு பிரச்சனை அல்ல, தென் மாநில மக்களினுடைய பிரச்சனை.
இப்போ நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய chennai யை கொண்டு வந்தால் சவுத்தில் இருக்க ஸ்டேட்ஸுக்கு உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் மும்பை மாதிரியோ அல்லது மத்திய பிரதேசத்தில் ஒரு நகரத்தையோ கொண்டு வரும்போது மேலே டெல்லி, நடுவில் இது அப்படித்தானே பார்ப்பாங்க.
இல்லை, நீங்கள் டெல்லிக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் பெரிய தூரம் இருக்குது, ஆனால் டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெரிய தூரம் இருக்குது. அப்போ எது ஈஸி? அப்போ இன்னொரு தலைநகரம் டெல்லியிலேயே வைக்கிறதும் சரி, எம்பியில் வைக்கிறதும் சரி. நீங்கள் காஷ்மீரில் இருக்கிறவன் டெல்லிக்கு வந்துடுவான், கன்னியாகுமரியில் இருக்கிறவன் chennai க்கு வந்துடுவான். அதுதானே சாத்தியம். இயற்கைக்கு மாறானது எப்படி சாத்தியமாக இருக்கு?
ஒரு பேலன்ஸ் கிடைச்சிருங்கிறீங்க.
ஆ தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாதி ஒரிசா, ஈஸியாக ஈஸியாக chennai க்கு வந்துடுவான். ஏன் chennai க்கு வருவான்னு கேட்டிங்கன்னா, chennai அவனுக்கு வந்து போன இடம்தான், மொழி பிரச்சனை இல்லை. தெலுங்கு தெரிஞ்சவன் தமிழ் பேசுவான், கன்னடம் தெரிஞ்சவன் தமிழ் பேசுவான், மலையாளம் தெரிஞ்சவன் தமிழ் பேசுவான், பாதி ஒரியா தெரிஞ்சவன் தமிழ் பேசுவான். அதுக்கு மேலே போகும்போது தான் ஹிந்தி, மீ கீழே வந்தால் தமிழும் சமஸ்கிருதம் கலந்து உருவாக்கப்பட்ட மொழி தானே இந்த இத்தனை மொழிகளும். துளு இதெல்லாம் த துளுவில் மொழி தமிழ் தான், வேறு அது இந்தியோட சார்பு மொழி அல்ல. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு எல்லாமே திராவிட மொழி, எல்லாமே தமிழ் தான் தாய்மொழி. தமிழை வந்து பார்ப்பனர்கள் செதைச்சி தான் அந்த மொழியை உருவாக்குறான், செதைச்சி தான் இந்த இனத்தை உருவாக்குறான். தெலுங்கர்கள் முன்னாள் தமிழர்கள், கன்னடர்கள் முன்னாள் தமிழர்கள், மலையாளிகள் இந்நாள் தமிழர்கள், சேர நாடு கேரளா நாடு, துளு வந்து எல்லாமே தமிழ் தான். அப்போ இது வந்து தாய்மொழி, வேர்மொழி எது தமிழ் தான். அதனால் இது உண்மையாகவே bjp செய்ய மாட்டான். bjp தமிழை அழிக்கிறதுக்கு என்ன வேலை இருக்கோ அதுதான் பார்ப்பான். தமிழ் அழிஞ்சிருச்சுன்னா சமஸ்கிருதத்தை எதிர்ப்பதற்கு ஆளே இல்லாமல் போயிடும். முடிஞ்ச வரைக்கும் தமிழை அழித்து முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் அழித்து முடி இன்னும் கொஞ்சம் பத்து சதவீதம் இருபது சதவீதம் இருக்குது. அழித்து முடித்து விட்டால் தமிழ் அழிஞ்சு போச்சுன்னா சமஸ்கிருதம் தான் இந்திய மொழி, இந்திய வேர்மொழி, இந்திய தாய்மொழி, இந்தியாவினுடைய பூர்வீக குடி மக்களுடைய மொழின்னு டிக்ளேர் பொய்யாவே டிக்ளேர் பண்ணிடுவான். பல ஆதிச்ச நல்லூர்களை பல கீழடிகளை நீங்கள் எரிச்சிருவோம்.
முடிஞ்சு போச்சு. ஆனால் காங்கிரஸ் வந்து அதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்தில் இது கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற வேண்டும். இது அதாவது இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்போ தான் இந்த மக்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படும்.
இது நடைமுறையில் சாத்தியமா? ஏன் இந்த கேள்வியை கேட்குறேன் அப்படின்னா, முன்னாடி உங்களுக்கே தெரியும், டெல்லிக்கு முன்னாடி கல்கட்டா தான் இந்தியாவுடைய தலைநகராக இருந்தது. அப்படி இருக்கும்போது chennai யை இரண்டாவது தலைநகராக கொண்டு வந்தால் பிரச்சனைகள் வராதா? பிற மாநிலங்கள்லேருந்து எதிர்ப்பு வராதா?
எதிர்ப்பு என்பது எல்லா பக்கம் வரத்தான் செய்யும். ஆனால் எது சாத்தியம் எது நன்மைன்னு பார்க்கணும். இப்போ இங்கே அரசியல் எப்படி இருக்குன்னா, நீங்கள் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்னு அண்ணா சொல்லுவார். நீங்கள் இந்தியாவில் ஒரு பெரிய கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, மாநில அரசை தான் ஆட்சி செய்கிற மாநில அரசை நீங்கள் வெண்ணெயை வைக்கிறான், தான் ஆளாத மாநிலத்துக்கு சுண்ணாம்பை வைக்கிறான். ரெண்டும் ஒரே கலர் தான். வெண்ணெய்க்கும் சுண்ணாம்புக்கும் வித்தியாசமே தெரியாது. குழந்தை கொடுத்தீங்கன்னா வெண்ணெயும் சாப்பிடும், சுண்ணாம்பையும் சாப்பிடும். அதுதான். ஆனால் காங்கிரஸ் அதான் பண்ணுறான், bjp அதான் பண்ணுறான். நீங்கள் முந்நூற்றி ஐம்பத்தாறு பல முறை பயன்படுத்தப்பட்டிருக்கு பல மாநிலங்களில். நீங்கள் அப்போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை விருப்பு வெறுப்புக்காக ஒரே இரவில் கலைச்சிடுறீங்க.
எஸ்ஆர் பொம்மை வழக்குக்கு அப்புறம் தான் அது குறைஞ்சிருக்கு.
ஆ எஸ்ஆர் பொம்மை வழக்கு பின்னாடி தான் நீங்கள் த்ரீ ஃபிஃப்டி பக்கம் போகிறக்கே பயப்படுறான். சுப்ரீம் கோர்ட்டு கொட்டு கொட்டி இருக்கு. அப்போது அஞ்சு கோடி பேர் ஓட்டு போட்ட ஒரு அரசை இந்திரா காந்தி விருப்பம் இல்லைன்னு எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்படுது, சந்திரசேகர் karunanidhi ஆட்சி கலைக்கப்படுகிறது, எத்தனை ஆட்சி கலைக்கப்படுகிறது. அப்போ இது இந்த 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 கான்ஸ்டியூஷன் எழுதும்போது அம்பேத்கர் எவ்வளோ பாடுபட்டிருப்பார். ஆ இவங்கெல்லாம் கலைக்க மாட்டாங்க, தப்பு பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒரு சட்டசபை ரெசல்யூஷனை governor ட்ட போகுதுன்னா governor பல வருஷமாக வச்சுருக்கார். பல வருஷமாக நீங்கள் இதில் பார்த்தோம்ல, நீங்கள் இந்த ஏழு பேர் தூக்கில் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆனால் சட்டம் எழுதுகிற மா மேதைகள் என்ன நினச்சாங்கன்னா, ஆளுநர் த பதவிக்கு தகுதியானவர் வந்து உட்கார்ந்துருப்பாங்க, ஒரு வாரத்தில் டிஸ்போஸ் பண்ணிடுவான்னு நினச்சாங்க இல்லையா? இப்போ நம்ம rnravi யை போன்ற மத ஆர்எஸ்எஸ் பின்னணியில் உள்ளவர்கள் எதை போட்டாலும் அப்போ இந்த மாமேதைகளுடைய சிந்தனை எவ்வளோ தூரம் நீங்கள் அந்த சிந்தனைகள் சிதைக்கப்படுதுன்னு பாருங்க, மாண்புகள் ஒழிக்கப்படுதுன்னு பாருங்க. நீங்கள் அதை அன்னைக்கு சட்டத்தை எழுதின அத்தனை மாமேதைகளுமே என்ன நினச்சாங்க, ஆளுநர் பதவி என்பது ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளன், கல்வியாளன், சமூக சிந்த சீர்திருத்தவாதி தான் உட்காருவாங்க. எந்த மசோதா போட்டாலும் முத நாளே அனுப்பிச்சிருவாங்கய்யா, அதெல்லாம் சிதைப்பாங்களான்னு அவங்களால கற்பனையை பண்ணி பார்க்க முடியல.
ஆர் என் ரவியை போல ஆள்லாம் வருவான்னு இந்திய கான்ஸ்டியூஷன் அன்னைக்கு எழுதுனா அத்தனை பேருமே நினைத்து கூட பார்க்கலைங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? ஆ வருஷ கணக்கு பெஞ்சு கட்டில் கூட உட்கார்ந்துருக்காரு. சட்டசபை என்பது இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் என்பது ஆறு கோடி மக்களுடைய இதயம். ஆறு கோடி மக்கள் வந்து அங்கே உட்காந்து பஞ்சாயத்து பண்ண முடியாது. அதனால தான் ஓட்டு போட்டு போய் எனக்காக என்னுடைய பிரச்சனை பேச அனுப்புகிறாங்க. ஆனால் ஆளுநர் என்ன பண்ணுறாரு? ஆர்எஸ்எஸ்ஸாக மாறி மதவாதியாக மாறி அதை செய்ய மாட்டேங்கிறார். அப்போது எவ்வளவு தப்பு நடக்குது பாரு, எவ்வளவு குற்றம் குறை. இப்போ இது யார் பாதிக்கப்படுறா? அப்பாவி மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அப்போது இதை இது இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு என்பது தவிர்க்கப்பட முடியாது.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.